Hi viewers, welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். ஷீரடியிலேருந்து இப்போ சனி சிங்கனாபூர் போக போகிறோம். அங்கே நாங்கள் போகிற வழியில் பார்த்தது, அதுக்கப்புறம் சாமி தரிசனம் பண்ணது, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் மார்ச் மாதம் ஷீரடி போயிருந்தோம். ஷீரடியில் 2 நாள் ஸ்டே பண்ணி பாபாவோட தரிசனம் நல்லபடியாக பார்த்தோம். அதுக்கப்புறம் பஞ்சமுக விநாயகர், சாய்பாபா மந்திர், சாவடி, இப்படி ஷீரடியிலே என்னெல்லாம் சின்ன சின்ன கோயில் இருக்கோ எல்லாமே நாங்கள் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைக்கி நாங்கள் காலையிலேயே கிளம்பி சனி சிங்கனாபூர் போக போகிறோம். நான் பூனேயில் கிளம்புனதுலேருந்து ஷீரடி சாமி தரிசனம் பார்த்தது, அந்த மாதிரி நான் ஷீரடி விலாகும் நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப போய் பாருங்கள். இதுவரை Sanjayum Naanum vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ வாங்க சனி சிங்கனாபூர் வீடியோ பார்க்கலாமா? இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 7:30. இன்றைக்கி சண்டேங்க. இது மார்ச் மாதம் தான் நாங்கள் ஷீரடி போயிருந்தோம். நம்ம ஊர் மாதிரி தான் இங்கேயும் நல்ல வெயில். மார்ச் 14 நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி 15ஆம் தேதி பூனே வந்தோம். பூனேலேருந்து ஷீரடிக்கு வந்தோம். 15, 16 2 நாளும் நல்லா ஷீரடியில் தங்கி சாமி தரிசனம் நல்லா பார்த்தோங்க. இன்றைக்கி 17ஆம் தேதி காலையிலங்க நானுமே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு தாங்க வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். லக்கேஜ் எல்லாமே பேக் பண்ணிட்டோம். இங்கே ஷீரடியில் ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு லக்கேஜ் எல்லாமே காரில் எடுத்துக்கிட்டு நாங்கள் அப்படியே சனி சிங்கனாபூர் போக போகிறோம். சஞ்சய் அவங்க பாட்டியும் குளிச்சுட்டு ரெடியாக தான் இருக்காங்க. பக்கத்து ரூமில் சஞ்சய் மம்மி டேடி இருக்காங்க. அவங்களும் ரெடி ஆகிட்டாங்களாம். எங்களுக்கு கால் பண்ணாங்க, நீங்கள் ரெடியாக இருங்க, நாங்களும் வந்துடுவோம், நம்ம இப்போ கிளம்ப வேண்டியது தான் அப்படின்ட்டு. போகிற வழியிலே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் சனி சிங்கனாபூர் போக போகிறோம். சஞ்சய் அவங்க பாட்டிக்கிட்ட எப்படி இருந்தது ட்ரிப்புன்னு கேட்கலாம்.
நல்ல முறையில் இருக்குது. ஆர்த்திலாம் 2 வாட்டி பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு கோயில் எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு வந்து உட்காந்துட்டோம். எல்லாம் ரெடி ஆகிட்டோம்.
ஆமாம், இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டு சனி சிங்கனாபூர் போக போகிறோம். போயிட்டு அப்படியே பூனே போயிட்டு பூனே ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் சென்னைக்கு கிளம்பிடுவோம். அநேகமாக நாளைக்கு ஏர்லி மார்னிங் நாங்கள் சென்னைக்கு ரீச் ஆவோம்னு நினைக்கிறேன். ஆமாம்.
ஹாய், எங்கள் சம்மதி அம்மா சேரியும் என் சேரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
என் சாரி தெரியாதுல்ல.
அவங்க வந்து நம்பர் ஒன்னாக செலக்ட் பண்ணி கட்டுவாங்க.
என் சாரி தெரியாதுல்ல.
அவங்க சேரி தெரியாதுல்ல.
ஆமாம்,
அவங்க சம்மதி அம்மா நல்லா செமையாக கட்டுவாங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
சின்ன பொண்ணு மாதிரி வேற இருப்பாங்க.
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க, சும்மா சொல்கிறாங்க.
நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், என் சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், அவங்க சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கலரு.
நல்லா ஒயிட் கலர் பார்டரில் பனாரசி சாரீ. இந்த கலர் அவங்களுக்கு நல்லா இருக்குது. அவங்க கலருக்கு இந்த கலர் நல்லா இருக்குது. நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய்.
ரூம்லாம் வெக்கேட் பண்ணிவிட்டு பாருங்கள், லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சஞ்சய் அவங்க டேடி வந்து காரில் லோட் பண்ணிகிட்ருக்காங்க. இது ரெண்டல் கார் தாங்க. நாங்கள் பூனே இறங்குனதுமே கார் ரெண்டலுக்கு எடுத்துக்கிட்டோம். டிரைவர் வேண்டான்னு சொல்லிவிட்டு சஞ்சய் அவங்க டேடியே டிரைவ் பண்ணிகிட்டு வந்தாங்க. ஷீரடியிலே 2 நாளுமே நாங்கள் நல்லா எங்களுக்கு கார் யூஸ் ஆச்சு. இப்போவும் சனி சிங்கனாபூர் போயிட்டு அங்கேருந்து பூனே போய் கார் கொடுத்துட்டு அங்கேருந்து நாங்கள் ஃப்ளைட்டில் போயிடுவோம். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். நாங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டதுனால எங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பாபா நடந்து வாழ்ந்த இந்த ஊரை நாங்கள் இன்னொரு முறை எல்லாத்தையும் நல்லா ரசித்து பார்த்துக்கிட்டு, கோயில் எல்லாமே தெரியும், இந்த பக்கம் போகிற ரோடு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டு நல்ல ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் இங்கே வந்தோம். காலையிலேன்றதுனால அவ்வளோ ரஷ்ஷே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ஃபுட்டெல்லாம் ரெடியாக இருக்கா என்னன்னு தெரியல. அவர்கிட்ட கேட்டோம், எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு தான் சொன்னார். நாங்கள் முதல் நாள் டின்னர் சாப்பிடும்போது சஞ்சய் வந்து சாபுதானா கிச்சடி சாப்பிட்டான். அது என்னன்னு தெரியல, அவனுக்கு வயிறுக்கு ஒத்துக்கல. ஒரு மாதிரி காலையிலேருந்தே டல்லாக தான் இருந்தான். நமக்கெல்லாம் என்ன வேணும்?
என்ன சாப்பிட போகிறோம்? பூரி, பூரி கிழங்கு, அப்புறம் வந்து ஸ்பெஷல் தோசை, சூப்பராக காஃபி.
எனக்கு பூரி தான், ஸ்பெஷல் தோசை. சரி, ஓகே. சஞ்சய் அவனுக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டான். இருந்தாலும் அவங்க அப்பா வந்து அவனுக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் மாத்திரம் சொல்லியிருக்காங்க. ஃபுட் வர லேட் ஆச்சுங்க. இப்போ வருமோ எப்போ வருமோன்னு பார்த்துட்டு இருந்துட்டு சரி வீடியோவாவது எடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஊர்லேயே இருக்கவங்களுக்கு யாருக்கும் சுத்தமாக தமிழ் தெரியலங்க. ஒன்று ஒன்று சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும்னு ஆயிடுச்சு. நம்ம ஆர்டர் பண்ணதெல்லாமே வந்துடுச்சு. என்ன வந்திருக்குன்ட்டு இப்போ சஞ்சய் அவங்க டேடி சொல்லுவாங்க, வாங்க கேட்கலாம்.
உப்புமா, சட்னி, மெதுவடை, சாம்பார், சட்னி.
க்ளோஸ்அப்பில் போய் நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டுங்க. வீட்லேயும் சரி, இந்த மாதிரி வெளியே ஹோட்டலுக்கெலாம் வந்தாலும் சரி, யாரையும் சூடாகவே சாப்பிட விட்றதில்ல. வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆறி போயிடுது. என்ன பண்ணுறது, நம்ம இப்படி எப்படி செட் பண்ணி எடுக்கிறதுக்கே டைம் ஆகிடுதில்ல. நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், பூரியை வந்துடுச்சு. நான் பூரி நம்ம ஊர்லெல்லாம் 2 கொடுப்பாங்கன்னு நினச்சி சொல்லியிருந்தேங்க. 4 பூரி வந்துடுச்சு. யாராவது ஷேர் பண்ணிக்கிறாங்களான்னு தெரியல.
எனக்கு நான் பூரி வந்து.
இதில் சஞ்சயெல்லாம் தொடவே மாட்டான். சஞ்சய் அவங்க பாட்டி சோளாப்பூரி சொல்லியிருந்தாங்க. சோளாப்பூரி நல்லா கும்முன்னு பார்க்கவே சூப்பராக இருந்தது. நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டோம். நைட்டு சாபுதானா கிச்சடி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கொஞ்சம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வேகாத மாதிரி இருந்தது. இது ரொம்பவே நல்லா இருந்தது. என்ன தான் நமக்கு பிடிச்ச ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலும் அந்த ஊரோட ஸ்பெஷல் என்னன்றதையும் நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். அதனால தான் நாங்கள் சாபுதானா கிச்சடி வாங்கி சாப்பிட்டோம். சஞ்சய்க்கு ஜூஸ் வந்துடுச்சுங்க. அவன் ரொம்ப கொஞ்சமாக குடித்தான். காஃபி கொடுத்தாங்க. சுகர் மிக்ஸ் பண்ண ஸ்பூனே இல்லை. கேட்டால் ரொம்ப நேராவது காஃபி ஆறிடும். நான் ஃபோர்க் எடுத்து நல்லா கலக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அவசரத்துக்கு என்ன பண்ணுறது, அதுவும் கலந்து காஃபியும் குடித்தாச்சு. நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் காரில் ஏறிட்டு ஷீரடி அழகாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு, ஷீரடி மண்ணை மிதிக்கும் போதே எனக்கு அதுதாங்க தோணுச்சு. பாபா நடந்து வாழ்ந்த இடம், இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறதே ஒரு கொடுப்பனை அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு இடத்தையுமே நல்லா அனுபவித்து பார்த்தோம்.
இதுக்கு முன்னாடி 2 முறை நாங்கள் ஷீரடி வந்திருக்கோம். இது 3வது முறை வந்திருக்கோம். மற்ற எல்லா இடமே நாங்கள் நல்லா சுற்றி பார்த்தோம். ஆனால் வந்து சனி சிங்கனாபூர் போகிறதுக்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு அந்த 2 முறையுமே அமையலை. சாமியை பார்க்கறதுக்கு கூட அது அதுக்கு நேரம் வரணும் இல்லைங்களா? அது மாதிரி அந்த முறை எங்களுக்கு இப்போ தான் நேரம் கிடச்சிருக்கு, நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம சாய்பாபா மந்திர் தான் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாபாவை நினச்சி உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு நாங்கள் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போகிறோம். நீங்களும் சாய்பாபாவை நினச்சி அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டே வாங்க. நீங்கள் ஷீரடிக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவங்களையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஈவினிங் இந்த பக்கம் வந்தோம். அதே மாதிரி நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்கு வந்தோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாபா இருக்கார் பாருங்கள், சுற்றி லைட் எரிஞ்சிட்டு அந்த குடத்துலேருந்து தண்ணி கொட்டிக்கிட்டே இருந்தது. டே டைம்லேயே தண்ணி கொட்டிகிட்டு தான் இருந்தது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் ஆன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். டைம் இப்போ 10:30. நல்ல வெயிலுன்றதுனால எல்லாருக்குமே தண்ணி தாகமாக இருந்தது. கரும்பு ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு இறங்கணும். கரும்பு ஜூஸ் இங்கே எப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம ஊரில் மிஷின் வச்சு போடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் செக்கு ஆடுவாங்க பாருங்கள் எண்ணெய்லாம், அந்த மாதிரி இங்கே கரும்பு ஜூஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாடு இப்படி இழுத்துட்டு போகிறத பார்க்குறதுக்கு பாவமாக தான் இருந்தது. நாங்கள் கரும்பு ஜூஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுற டைமில் இங்கே பாருங்கள், எல்லாருமே வெயிட் பண்ணுற டைமில் போர் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக மரத்தில் ஊஞ்சல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. என்ன தான் வீட்டில் ஊஞ்சல் வச்சு ஆடினாலும் நமக்கு வெளியே எங்கேயாவது பார்த்தா பெரியவங்க குழந்தைங்க வித்தியாசம் இல்லாமல் ஊஞ்சலில் ஆட்டுறதுக்கு ஆசைப்படுவோம்ல. எல்லாருமே ஊஞ்சலில் கொஞ்சம் நேரம் உட்காந்து விளையாடினாங்க. நான் வந்து காரோட பேக் சைடில் உட்காந்துருந்தேன். சும்மா கொஞ்சம் நேரத்துக்காக இறங்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளேயே தான் உட்காந்துட்டு இருந்தேன். நல்ல வெயிலாக இருக்குது பாருங்கள். காருக்குள்ளே ஏசி இருந்தாலும் அந்த ஏசி கூட உரைக்கிறதில்ல. அதுக்காக இந்த மாதிரி டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம். ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் நடுப்புற இறங்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போனால் தான் நமக்கு ஜாலியாக இருக்கும்ல. தண்ணி தாகம் இருக்கோ இல்லையோ, இந்த மாதிரி கரும்பு ஜூஸ் கடையோ இல்லை இளநீர் கடையோ பார்த்தோன்னே தண்ணி தாகம் தானாகவே வந்துடும். நான் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். அதிக நேரம் நான் தாங்க ஸ்டார்ட் பண்ணுவேன். மற்றவங்கெல்லாம் வந்து எப்போவாவது தான் சொல்லுவாங்க. அப்போ உடனே எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிருவோம். எனக்கு கரும்பு ஜூஸ் வந்தது, நானும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா சூப்பராக திக்காக போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த ஊரில் கரும்பு ஜூஸ்லாம் ரொம்பவே நல்லா போடுறாங்க. நீங்களும் இந்த மாதிரி போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
வழியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி கரும்பு ஜூஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த மாதிரி மரத்தில் ஊஞ்சல் வச்சுருக்க மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே தூங்கிட்டு வந்ததில் சனி சிங்கனாபுரம் வந்துடுச்சுங்க. இந்த இடத்துல வந்து டோல் மாதிரி வச்சு காருக்கெல்லாம் காசு கலெக்ட் பண்ணுறாங்க. கோவிலுக்கு போகிறதுக்கு இன்னுமே கொஞ்சம் தூரம் இருக்குது, போகணும் நம்ம. ஆனால் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே அங்கே இருக்க மக்கள் வந்து கை காமிச்சு இங்கேயே கார் பார்க்கிங் இங்கே தான் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காரெல்லாம் நிறுத்த சொல்கிறாங்க. சஞ்சய் அவங்க டேடி ஏற்கனவே போயிருக்காங்க கோயிலுக்கு. இங்கேயே கார் நிறுத்திட்டா எனக்கும் சஞ்சய் அவங்க பாட்டிக்கும் நடந்து போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய்ட்டு நிறுத்தலாம் அப்படின்னு நினச்சாங்க. என்ன பண்ணுறது, இவங்க இங்கேயே நிறுத்தணுன்றதுனால இங்கேயே நாங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே கடைங்க எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. சனி பகவானுக்கு நம்ம நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே நல்லெண்ணெய் நிறைய வச்சுருக்காங்க. அங்கே வந்து கோயிலுக்கு வாங்க எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. இவங்க சஞ்சய் அவங்க டேடி சொல்லிட்டாங்க, எதுவுமே வாங்கிட்டு போக வேண்டாம், அங்கே சாமிக்கிட்ட போய் நம்மளை எதுவுமே செய்ய விட மாட்டாங்க, சும்மா நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கிட்டு போகல. சும்மா அங்கே போயிட்டு நம்ம சாமி தரிசனம் பண்ணிவிட்டு உண்டியலில் மாத்திரம் காசு போட்டுடலாம் அப்படின்ட்டு நாங்கள் சும்மாவே தான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம். நம்ம கோவில்கிட்ட போகிறதுக்குள்ளே அந்த கோவிலை பற்றின ஒரு சின்ன, அதாவது இந்த ஊரை பற்றின ஒரு சின்ன கதை எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லவா. சனி பகவான் எப்படி வந்தார்னு பார்க்கலாம். அந்த ஊரில் நல்லா மழை பெஞ்சு ஆற்றுல தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்துதான். அப்போ வந்து ஒரு மரத்துண்டு வந்து விழுந்திருக்குது. அப்போ ஒரு சின்ன பையன் அதை பார்த்துட்டு இந்த இதை மரத்துண்டு மாதிரி இருக்குது, நம்ம எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இரும்பு வளையத்தை போட்டு அதை எடுக்க பார்த்துருக்கான். அந்த வளையம் பட்டு அதில் ரத்தம் வர ஆரம்பித்தது. அந்த பையன் பயந்து போய் ஊர் மக்கள்கிட்டலாம் போய் சொல்லியிருக்கான். அவங்க எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கூட அசையவே இல்லையா, அவ்வளோ கனமாக இருந்திருக்கு. அது மரத்துண்டு இல்லை, கல். இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸ். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம போகும்போது தானாகவே நம்ம காலெல்லாம் நல்லா நனைஞ்சு சுத்தமாகிடுது. அதனால் நம்ம அப்படியே கோயிலுக்கு போயிடலாம்.
கதையை நிறுத்திட்டேன் பார்த்தீங்களா? அப்புறம் அந்த கல்லை வந்து அவ்வளோ கனமாக இருக்கவும் யாராலையும் தூக்க முடியல. அதே ஊரில் இருக்க 2 பேர் கனவுல வந்து சனி பகவான் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆற்றுல நான் கல் வடிவத்தில் வந்துருக்கேன், நான் தான் சனி மகராஜ், என்னை இந்த ஊரில் வச்சு வணங்குங்க, இந்த ஊரை நல்லா பாதுகாத்து எந்த குறையும் இல்லாமல் நான் உங்களுக்கு வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த 2 பேரை கூட்டிகிட்டு வந்து எடுத்தோம்னா அந்த கல்லை தூக்க முடிஞ்சிருக்கு. அவ்வளோ பேரும் தூக்கி தூக்க முடியாத அந்த கல்லை அவங்க 2 பேர் தூக்கணுன்னா தூக்க முடிஞ்சிருக்கு. அது வந்து உருவம்லாம் இல்லை, வெறும் கருங்கல் மாதிரி நல்லா உயரமாக இருக்குது. அப்புறம் ஊர் மக்கள் அவர் எடுத்து ஒரு இடத்துல வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ அசரீர் வந்து சொல்லுது, நீங்கள் இதே மாதிரி பூஜை பண்ணிக்கிட்டு இருங்க, நான் உங்கள் எல்லாரையுமே இந்த ஊர் மக்களான உங்கள் எல்லாரையுமே நல்லா மகராஜ் மாதிரி வச்சு காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையோட இந்த மக்கள் இல்லாமல் அப்படியே தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த ஊரில் எந்த பிரச்சனையும் இருந்தது கிடையாது. திருட்டு அந்த மாதிரி பயம்லாம் எதுவுமே இல்லையாம். அந்த ஊரில் பார்த்திங்கன்னா கதவே இல்லைங்க. நாங்களும் பார்த்தோம் போகும்போது எந்த பக்கமே கதவே இல்லை. அந்த ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி போனதுக்கப்புறம் தான் ஒரு சில இடத்துல கதவு இருக்குது. அப்புறம் கண்ணாடி கதவு இருக்குது. எல்லோரும் ஸ்க்ரீன் தாங்க போட்டிருக்காங்க. இது நான் ஊருக்கு போகும்போது இந்த சாமியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தெரிஞ்சுக்கிட்ட கதை. இதை விட இன்னும் நல்லா உங்களுக்கு விரிவாக தெரிஞ்சால் நீங்களே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் தான் சனி மகாராஜ். அந்த இடத்துல அப்படியே நம்ம அவரை தரிசனம் பண்ணிவிட்டு இப்படி சுற்றி வந்தோம்னா இங்கேயே இந்த மாதிரி சாமியெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்களெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போனால் உள்ளே நல்லா ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. கட்டிடமே அவ்வளோ அழகழகாக கட்டியிருக்காங்க. நம்ம அதையும் போய் பார்க்கலாம். இங்கே சாமிக்கிட்டேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாதிரி ஐயர்லாம் எதுவும் இல்லைங்க. பூஜை பண்ணுறதுக்கோ அர்ச்சனை பண்ணுறதுக்கோ அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அங்கே தேங்காய் இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு போகிறதெல்லாம் தனித்தனியாக போட்டுடுறாங்க. அதே மாதிரி எண்ணெய் எடுத்துகிட்டு போனாலும் அங்கே ஒரு இடத்துல ஊற்றிட்டா அது வந்து அப்படியே சனி பகவான் தலைக்கே போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் பரிகாரம் பண்ணுறவங்க மாத்திரம் அங்கங்கே உட்காந்து பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இறங்கி நடந்து கோயிலுக்கு வர வழியிலே பார்த்திங்கன்னா வியாபாரிங்க இதை வாங்கிட்டு போங்க அதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தெரியாமல் வாங்கிட்டு வந்தோம்னாலும் வேஸ்ட்டு தான், அதை அப்படியே தான் அங்கேயே வச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க இந்த இடம்லாம். நாங்கள் வந்து மார்ச் மாதம் போனோம். அதுவும் சண்டேயில் போனதுனால கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. இங்கே ரொம்ப தூரம் நடக்கணும், சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா நடந்தால் தான் முடியும். பாருங்கள் சஞ்சய் அவங்க பாட்டியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக சொல்கிறேன். சஞ்சய் அவங்க பாட்டி யாருன்னு கேட்டிங்கன்னா என்னோடய சம்மந்தி அவங்க. பாருங்கள் சஞ்சய் கூட ரொம்ப டயர்டாயிட்டான். இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே நிறைய பேர் நின்று வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம் இங்கே. சஞ்சய் அவங்க டாட்டி ரொம்ப வருஷத்துக்கு முன்னே இங்கே வந்துருந்துருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையாங்க. வெறும் சாமி மாத்திரம்தான் அப்படியே ஓப்பனாக அப்படியே இப்போ எப்படி இருக்கார் அதே மாதிரி தான் இருந்தாராம். மற்றபடி இந்த மாதிரி பில்டிங்லாம் இப்போ தான் கட்டியிருந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்க. சனி பகவானை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியிலையும் சில பில்டிங்லாம் வரும், நீங்கள் கவனித்து பாருங்கள். டோரே இருக்காது, ஸ்க்ரீன் தான் போட்டிருக்காங்க. கோயிலேருந்து கார் போகிறதுக்கு ரொம்ப தூரம் நடக்கணுன்றதுக்காக எங்களை ஒரு கடையில் உட்கார வச்சுட்டு இவங்க 3 பேரும் போய் கார் எடுத்துகிட்டு வர போனாங்க. சரி, எந்த ஊருக்கு வந்தாலும் நம்ம கவனத்துக்கு ஏதாவது வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஊர்லேயும் தேவையானதை சிலதை வாங்கினேன். அப்போ அவர்கிட்ட எவ்வளோன்னு கேட்டு காசு கொடுக்க போனப்போ அவர் கையில் வாங்காமல் அங்கே வச்சுருங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி திங்ஸை கூட கையில் கொடுக்காம அங்கே வச்சுட்டு எடுத்துக்கோங்கன்னாரு. நானும் வாங்கிட்டேன். கார் வந்தோடனே ஏறுறதுக்கு போனேன். சஞ்சய் அவங்க டேடி இது என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வாங்கினேன்னு. இங்கே வந்து எதுவும் வாங்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. டிராஃபிக் வேறு, கார் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. நான் கடகடன்னு போய் அந்த கடையில் அவர் எடுத்துக்கோங்கன்னு சொன்ன மாதிரி அங்கேயே நான் வச்சுட்டு கம்முன்னு வந்துட்டேன். எனக்கு இந்த ஊரை பற்றின பழக்கம் தெரியாதனால நான் தெரியாமல் வாங்கிட்டேன். இங்கேருந்து கிளம்பி பூனே போயிட்டு பூனேலேருந்து சென்னைக்கு போக போகிறேங்க. அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அப்புறம் எப்படிங்க இருந்தது சனி சிங்கனாபூர் விலாக்? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கேட்ட இந்த கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸும் கேட்கணும் இல்லையா, அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ சஞ்சய் அவங்க பாட்டி பேசுவாங்க. அவங்க பேசி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, வாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
ஹாய், கோயில் போயிட்டு வந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க? உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.
Thank you.